ஷேக், இப்போ நான் கூலுன் முஃபீதா ஃபி அதீலத்து தௌஹீதுன்னு சொல்லி நான் ஒரு கிதாப் படித்தேன் ஷேக், இங்கிலீஷில். ஷேக் முகமது பின் அப்துல் கூலுன் முஃபீதா ஃபி அதீலத்து தௌஹீத், ஷேக் முகமது பின் அப்துல் வஹாப் அல் வஸ்ஸாபின்னு சொல்லி யமனில் உள்ள ஒரு ஸ்காலர் வந்து அந்த புக்கு இப்போ எழுதியிருக்காங்க ஷேக். இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க ஷேக் அதை salafi பப்ளிகேஷன்ஸ்லேருந்து. அதில் வந்து தௌஹீதோட டைப்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது வந்து அதில் 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தௌஹீதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஷேக். 3 டைப்ஸ் நான் படிச்சிருக்கேன் ஷேக். இவங்க 4ஆக பிரிச்சிருக்காங்க ஷேக். தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீத் அஸ்மா சிஃபாத், தௌஹீதுல் இத்திபான்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க ஷேக். அப்புறம் இந்த இதுவும் வந்து வருமா ஷேக்?
இப்போ சில பேர் அப்படித்தான் பிரிச்சு இருக்கிறாங்க.
ம்
தௌஹீதுல் இத்திபா கூட போட்டு இருக்கிறாங்க. பெருமானாரை தான் பின்பற்றி நடக்கணும், இந்த தக்லீதெல்லாம் செய்யக்கூடாது அதுக்குன்னு சொல்லி அப்படி போட்டு இருக்காங்க.
ம் அது கூடுமா ஷேக்? அப்பனா
கூட பரவாயில்ல. அர்த்தம் வந்து அதுக்கு வேற அர்த்தம் இருக்கு. தௌஹீதுல் இத்திபா இருந்தால் பெருமானார் தான் பின்பற்றி நடக்கணும், தக்லீதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் அர்த்தம் அதுக்கு.
சரி ஷேக்.
மற்றவங்களெல்லாம் நம்ம பின்பற்றினோம் தான் ரசூல் எப்படி நம்ம நபியை எப்படி ஏற்றுக்கொண்டோமோ அந்த மாதிரி ஏற்றுக்கொண்டது ஆவணு.
ம்
அதுக்கு வந்து ஷிர்க் ஃபிர் ரிசாலா, ரசூல் அல்லா தாலா கொடுத்துருக்கிறான், ரசூல் அனுப்பிச்சிருக்கிறான், அவங்களோட இங்கே வந்து இணை வைக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தமாச்சு. ஷிர்க் ஃபிர் ரிசாலான்னு சொல்லுவாங்க அதுக்கு. அதுக்கு தான் அவர் தௌஹீத் ஃபில் இத்திபாண்டி எழுதியிருக்கிறார்.
சரி ஷேக்.
சில வந்து அது தஜ்ரீதுல் இத்திபாண்டி எழுதுறாங்க. தஜ்ரீதுன்னா அது மட்டும் தான் முஜர்ரத், அது ஒன்று தான் செய்யணும்னு சொல்லி அதுதான் நல்ல அர்த்தம். தௌஹீதுல் இத்திபா வந்து அவ்வளோ நல்ல வார்த்தை இல்லை, இருந்தாலும் அர்த்தம் ஒன்று தான்.
சரி ஷேக்.